நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறோம். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தம். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இப்பொழுது இரக்கம் பெற்றவர்கள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சுயாதீனமுள்ளவர்கள். உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுக்கு அடிமைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உமது மேய்ச்சலின் ஜனங்கள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உமது மேய்ச்சலின் ஆடுகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உமது கைக்குள்ளான ஆடுகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் கொடுத்த இரட்சிப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த இரட்சிப்பின் வஸ்திரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சால்வையை எனக்கு தரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் உடையை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தீர்மானத்தின் படியும் கிருபையின் படியும் எம்மை ரட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு தெரியப்படுத்தின ஜீவ மார்க்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் மார்க்கத்தை அறிய செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாச மார்க்கத்தாராய் எம்மை மாற்றினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற மார்க்கத்தை வெளிப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய மீட்பை உண்டு பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நித்திய ராஜ்யத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவரீர் கொடுத்த நித்திய ஜீவனுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் கொடுத்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை முத்தரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த ஆவியானவரின் கிருபை வரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த ஆவியானவரின் கனிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரின் நடத்துதல்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் அருளிய ஊழிய அழைப்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபை வரங்களும் எங்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்கள் கர்த்தருடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியும் அது நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் திரிகிற மிருகங்களும் உம்முடையவைகள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வெளியில் நடமாடுகிறவைகள் எல்லாம் உம்முடையவைகள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மலைகளிலுள்ள பறவைகளை எல்லாம் அறிவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்களின் உயரங்களும் உம்முடையவைகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரம் உம்முடையது, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் உம்முடையது, உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பு கர்த்தருடையது, உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமும் வல்லமையும் உமக்கே உரியது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி உமக்கே உரியது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தீர்ப்பு தேவனுடையது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்கே உரியது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சரீரமோ கர்த்தருக்கே உரியது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களே உம்முடையவர்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் தரிக்கப்பட்டவர்கள் நாங்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிறவி குருடரை பார்வையடைய செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். குருடும் ஊமையானவனை காணவும் பேசவும் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொன்னை வாயுடைய செவிடனை தொட்டு எப்பத்தா என்று சொல்லி அவன் செவியை திறந்து அவன் நாவின் கட்டுகளையும் அறுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்மை தொட்ட யாவரும் சுகமானார்களே, இந்த அற்புதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த யவீருவினுடைய மகளை உயிரோடு எழுப்பினீர், உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த நாயினூர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினீர், உமக்கு ஸ்தோத்திரம். மரித்து 4 நாளான லாசருவை உயிரோடு எழுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமர்த்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். கடலில் மேல் நடந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பேதுருவையும் கடலின் மேல் நடக்க செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
உமது வார்த்தையின்படி சீமோன் ஆழத்திலே வலை போட்டபோது வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடிக்க செய்தீர். இந்த அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வார்த்தையின்படி உமது சீஷர்கள் வலது பக்கத்திலே வலை போட்டபோது 153 பெரிய மீன்களை பிடிக்கச் செய்தீர். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லையே. இந்த அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வரி செலுத்துவதற்கான பணம் மீன் வாயில் கிடைக்க செய்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உம் வஸ்திரத்தை தொட்டு சுகமானாளே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜுரமாய் கிடந்த பேதுருவின் மாமியை நீர் தொட்டவுடனே அவள் சுகமானாள், அதற்காக ஸ்தோத்திரம். பெதஸ்தா குளத்தண்டையிலே 38 வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷனை சுகமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். 5 அப்பமும் 2 மீனும் கொண்டு 5000 பேருக்கு மேலானவரை போஷித்து மீதியானதை 12 கூடைகளில் நிரம்ப செய்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 7 அப்பமும் சில சிறு மீன்களை கொண்டு 4000 பேருக்கு மேலாக போஷித்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீர்க்கோவை வியாதியுள்ளவனை குணமாக்கினீர், அதற்காக ஸ்தோத்திரம். திமிர்வாதக்காரனை சுகமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். சூம்பின வலது கையையுடைய மனுஷனின் கையை மறு கையை போல சொஸ்தமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்த 100க்கு அதிபதியின் வேலைக்காரனை சுகமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானால் 18 வருஷமாய் கட்டப்பட்டு எவ்வளவும் நிமிரக்கூடாதிருந்த கூனியை சுகமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசினால் கொடிய வேதனைப்பட்ட கானானிய ஸ்திரீயின் மகளை விடுவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்பட்ட மகனிலிருந்து பிசாசை துரத்தி அவனை சுகமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். அத்திமரம் உமது சாபத்தால் உடனே பட்டு போயிற்றே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது முகம் சூரியனைப் போல பிரகாசிக்கவும் உமது வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாய் மாறவும் மறுரூபமாகி தரிசனம் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை கொல்ல நினைத்த மக்களிடமிருந்து அற்புதமாய் மறைந்து போனீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மை பிடிக்க வந்த போர் சேவகரின் கூட்டத்தை பின்னிட்டு விழ செய்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். மல்கூசின் வெட்டப்பட்ட காதை தொட்டு சுகமாக்கினீர். உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனுடைய பாவ இருதயத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அவனை புதிய சிருஷ்டியாக மாற்றும் மகத்தான உம் அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தோரிலிருந்து நீர் உயிரோடு எழும்பின அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எம்மாவூர் சீஷர்களோடு பந்தி இருக்கையில் அவர்களுக்கு மறைந்து போன அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கதவுகள் பூட்டி இருக்கையில் அந்த அறைக்குள்ளிருந்த சீஷர்களிடம் வந்து அற்புதமாய் தரிசனம் தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? ஒருவரும் இல்லையே. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? யாரும் இல்லையே. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? யாரும் இல்லையே. உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல வல்லமையுள்ள கர்த்தர் யார்? ஒருவரும் இல்லையே. உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவர் யார்? யாரும் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? யாரும் இல்லையே. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சமானமானவன் யார்? எனக்கு மட்டு கட்டுகிறவன் யார் என்று கேட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.